Praise the Lord. Good morning. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. 1 தீமோத்தேயு 2:8. புருஷர்கள் கோபமும் தர்க்கமும் இல்லாமல் பரிசுத்தமான கைகளை உயர்த்தி எல்லா இடங்களிலேயும் ஜெபம் பண்ண வேண்டும் என்று விரும்புகிறேன். 1 தீமோத்தேயு 2:8. புருஷர்கள் கோபமும் தர்க்கமும் இல்லாமல் பரிசுத்தமான கைகளை உயர்த்தி எல்லா இடங்களிலேயும் ஜெபம் பண்ண வேண்டும் என்று விரும்புகிறேன் என்று பவுல் நமக்கு சொல்கிறார். புருஷர்களாகிய அதாவது ஆண்களாகிய நாம் ஏன் வானத்துக்கு நேராக கைகளை உயர்த்தி ஜெபிக்க வேண்டும் என பவுல் சொல்கிறார் என்று சிந்தித்து பார்த்தோமானால், எகிப்து தேசமெங்கும் மனிதரையும் மிருக ஜீவன்களையும் வெளியிலே இருந்தவைகள் எவைகளோ அவைகள் எல்லாவற்றையும் அந்த கல்மழை அழித்து போட்டது. அது வெளியின் பயிர் வகைகளை எல்லாம் அழித்து வெளியின் மரங்களை எல்லாம் முறித்து போட்டது. அப்போது பார்வோன் மோசேயிடம் கல்மழையை நிறுத்தச் சொல்லி கேட்டுக்கொண்டான். உடனே மோசே அவனை நோக்கி, நான் பட்டணத்திலிருந்து புறப்பட்ட உடனே என் கைகளை கர்த்தருக்கு நேராக விரிப்பேன். அப்பொழுது இடிமுழக்கம் ஓய்ந்து கல்மழை நின்று போகும். அதனால் பூமி கர்த்தருடையது என்பதை நீர் அறிவீர் என்றான். அப்படியே மோசே கைகளை கர்த்தருக்கு நேராக அதாவது வானத்துக்கு நேராக உயர்த்தி ஜெபித்த போது ஜெபம் கேட்கப்பட்டு கல்மழை நின்றது. நமக்கு எதிராக எத்தனையோ மலை போன்ற பிரச்சனைகள், தொடர் பிரச்சனைகள் வந்தாலும் நாம் கைகளை உயர்த்தி ஜெபிக்கும் போது கர்த்தர் அத்தனையும் நிறுத்தி விடுவார். அமலேக்கியர் இஸ்ரவேலர் மேல் படையெடுத்து வந்து போரிட்ட போது மோசே மலையின் உச்சியில் கைகளை உயர்த்தி தேவனுடைய கோலை உயர்த்தி பிடித்து ஜெபித்த போது கர்த்தர் ஜெபத்தை கேட்டு வெற்றியை கொடுத்தார். கர்த்தருடைய வசனத்தை, அவர் நமக்கு கொடுத்த வார்த்தையை சொல்லி நாம் கைகளை உயர்த்தி ஜெபிக்கும் போது நமக்கு எதிராக வருகிற போராடுகிற சத்துருக்களையும் கர்த்தர் நிர்மூலமாக்கி நமக்கு வெற்றியை கொடுப்பார். எந்த மனுஷனானாலும் இஸ்ரவேலாகிய உம்முடைய ஜனத்தில் எவனானாலும் தன் தன் வாதையையும் வியாகுலத்தையும் உணர்ந்து இந்த ஆலயத்துக்கு நேராக தன் கைகளை விரித்து செய்யும் சகல விண்ணப்பத்தையும் சகல வேண்டுதலையும் உம்முடைய வாசஸ்தலமாகிய பரலோகத்தில் இருக்கிற தேவரீர் கேட்டு மன்னித்து ஆசீர்வதிப்பீராக என்று சாலமோன் ராஜா ஜெபிக்கிறார்.
அதே போல நாமும் நம்முடைய உடல் நல குறைபாடுகளின் போது நம் தேவனாகிய கர்த்தருக்கு நேராக நம்முடைய கைகளை விரித்து உயர்த்தி ஜெபிக்கும் போது நம் உடலில் இருக்கிற எல்லா குறைபாடுகளையும் வேதனைகளையும் கர்த்தர் நீக்கி போடுவது நிச்சயம். யோபுவின் நண்பர்களாகிய சோப்பார் யோபுவை பார்த்து, நீர் உம்முடைய கைகளை கர்த்தருக்கு நேராக விரித்தால் அவர் உன் விண்ணப்பத்தையும் வேண்டுதலையும் கேட்பார் என்று சொல்கிறார். என் கைகளை உமக்கு நேராக விரிக்கிறேன், வறண்ட நிலத்தைப் போல் என் ஆத்மா உம்மேல் தாகமாய் இருக்கிறது என்று தாவீது தன் கைகளை உயர்த்தி ஜெபிக்கிறார். கர்த்தர் இந்த ஜெபத்தை கேட்டு தாவீதை ஆசீர்வதித்தார். இவைகள் எல்லாவற்றையும் பவுல் அறிந்து கொண்டதால் தான் நம்முடைய ஜெபம் கேட்கப்பட வேண்டும் என நினைத்துதான் புருஷர்கள் கோபமும் தர்க்கமும் இல்லாமல் பரிசுத்தமான கைகளை உயர்த்தி எல்லா இடங்களிலும் ஜெபம் பண்ண வேண்டும் என்று விரும்புகிறேன் என்று சொல்கிறார். கர்த்தருக்கு பிரியமானவர்களே, நாமும் நம்முடைய சத்துருக்கள் எதிர்த்து நிற்கும் போதும், அந்தகாரத்தின் கிரியைகள் போராடும் போதும், எல்லோராலும் கைவிடப்பட்ட ஏமாற்றப்பட்ட சூழ்நிலையின் போதும், சோதனைக்குட்பட்டு நிற்கும் போதும், உடல் நல குறைவின் போதும், நம்முடைய தேவைகளுக்காகவும் நமது நண்பர்கள், உறவினர்கள் மற்றும் நமக்கு எதிரான சூழ்நிலைகளுக்காகவும் நம்முடைய கைகளை பரலோகத்தின் தேவனுக்கு முன்பாக உயர்த்தி ஜெபிக்கும் போது பரலோகத்தின் தேவன் நம்முடைய ஜெபத்தையும் கேட்டு நமக்கு ஜெயத்தை, ஆசீர்வாதத்தை கொடுக்க வல்லவராய் இருக்கிறார். நிச்சயமாய் கொடுப்பார். ஆமென். ஜெபிப்போமா? சர்வ வல்லமை உள்ள சேனைகளின் தேவனாகிய கர்த்தாவே, உம்முடைய ஜனங்களுக்கு எதிராக சத்துருக்கள் வந்தபோது மோசேயும் ஆரோனும் உமக்கு முன்பாக பரலோகத்தில் வாசம் செய்கிற தேவனுக்கு முன்பாக தங்களுடைய கைகளை உயர்த்தி ஜெபித்த போது தங்களுடைய ஜனங்களுக்கு ஜெயத்தை கொடுத்ததைப் போல உம்முடைய வார்த்தையின்படியே சாலமோன் தன் கட்டிய தேவாலயத்திற்கு முன்பாக நின்று தன்னுடைய கைகளை வானத்துக்கு நேராக உயர்த்தி துன்பத்தோடு, வேதனையோடு, ஏமாற்றத்தோடு, எதிர்பார்ப்போடு யார் யார் உமக்கு முன்பாக தங்கள் கைகளை உயர்த்தி விண்ணப்பம் செய்கிறார்களோ அவர்களுடைய விண்ணப்பத்தை எல்லாம் பரலோகத்தில் இருக்கிற தேவனாகிய கர்த்தர் தாமே கேட்டு பதிலளிக்க வேண்டும் என்ற விண்ணப்பத்தை தேவன் கேட்டு தேவரீர் அவர்களுக்கு நீர் பதிலை கொடுத்ததை போல இன்று நாங்கள் உம்மை நோக்கி உமக்கு நேராக எங்களுடைய கைகளை உயர்த்தி நாங்கள் துதிக்கும் போதும், விண்ணப்பிக்கும் போதும், வேண்டிக் கொள்ளும் போதும் எங்கள் தேவனாகிய கர்த்தர் தாமே நீர் பதில் கொடுக்கிற தேவனாய், கிரியை செய்கிற தேவனாய், ஜெயத்தை கொடுக்கிற தேவனாய் இருந்து நாங்கள் விரும்புகிற வேண்டுகிற நன்மைகளையும் கிருபைகளையும் பாதுகாப்பையும் நல்வழியையும் செய்தருள காட்டியருள வேண்டும் என ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். Karthar Nallavar, அவர் கிருபை இன்று முழுவதும் நம்மோடு கூட இருப்பதாக. ஆமென்.